கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை குறித்து அதில் ஒரு முறை மீண்டுமாய் சற்று தியானித்து பின்பு நாம் விட்ட வசனத்தையே மீண்டுமாய் பின்தொடரலாம். அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால். அதாவது நம்முடைய தேவன் யார் என்று கேட்டால் ஒரு நியாயம் தீர்க்கிற கர்த்தராக இருக்கிறார். மன்னிக்கணும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை அவர் நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறார். எப்படி என்று கேட்டால் அவரை நாம் பிதாவாக தொழுது கொள்ளுகிறோம். அதுதான் அங்கே வசனம் நமக்கு அழகாக நமக்கு சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, இதை குறித்து இந்த யோபு குறித்து நம்ம வாசித்தோமா, யோபுல ரொம்ப அழகாக அதை பற்றி நமக்கு சொல்லுவார். யோபு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுலேருந்து நம்ம வாசித்தால் அதில் குறிப்பாக இருபத்தி ரெண்டு, உயர்ந்தோரை நியாயம் தீர்க்கிற தேவனுக்கு அறிவை உணர்த்தக்கூடியவன் யார்? ஒரு உயர்ந்த ஒரு மனிதன், அவனுக்கு நியாய தீர்ப்பு தீர்க்க முடியாத நிலையில் நாம் இருக்கிறோம். அதுதான் இங்கே சொல்கிறாரு. ஆனால் தேவன் உயர்ந்தோரையும் நியாய தீர்க்கிற தேவன். அதுதான் ஏழைக்கு ஒரு சட்டம், எளியவருக்கு ஒரு சட்டம் சட்டம் மற்றவங்களுக்கு ஒரு சட்டம், படித்தவங்க பணக்காரங்க இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் சட்டத்தை மாற்றி உபயோகப்படுத்தக்கூடியவங்க தான் இந்த உலகத்தில் நிறையா நமக்கு காணப்படுகிறது. ஆனால் இங்கே உயர்ந்தவர்களுக்கு நியாயம் தீர்க்கிற தேவன் அப்படின்னா தாழ்ந்தவர்களுக்கு நியாயாதிபதிகள் நிறைய உண்டு. சிலர் உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்கள அவங்கள நியாயம் தீர்ப்பதற்கு சற்று கடினம். ஆனால் அப்படிப்பட்டவர்களையும் தேவன் நியாயம் தீர்க்கிறவர் தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அதுதான் இந்த உலகத்தினுடைய நியாயம் தீர்க்கிற ஒரு நல்ல ஆண்டவராய் நமக்கு இருக்கிறார்.
அதை தொடர்ந்து நம்ம வாசித்தால் அவர் என்ன சொல்லுகிறார்னு கேட்டால், நல்ல ஐஸ்வர்யனாக, ஒரு நல்ல செல்வாக்காக, செழிப்பாக, சேமமாக வாழ்ந்தவன் மரித்து அடக்கம் செய்கிறான். வருத்தத்தோடு ஆகாரத்தை புசிக்கிறவனும் அவன் மரிக்கிறான். ஆனால் புழு ரெண்டு பேர் மேலேயும் அது மூடி அவங்கள அந்த புழு அதை இரையாக்கி இல்லாமல் பண்ணிவிடுகிறது. அதனால் என்ன நடக்குதுன்னா, இதோ நான் உங்கள் நினைவுகளையும் நம்முடைய நினைவுகளை அறிந்திருக்கிறார். நீங்கள் என்னை பற்றி அநியாயமாய் கொண்டிருந்த ஆலோசனைகளையும் அறிவேன். அதுதான் ஏ பிரசங்கி, இது மன்னிக்கணும், ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டில் வாசித்தால், சிலுவையின் உபதேசம் கெட்டு பொருளுக்கு பைத்தியம். அதனால தான் இந்த இடத்துல சொல்லுகிறாரு, எப்படி மரித்தாலும் மரித்தவர்களுடைய அந்த நினைவுகளை ஆண்டவர் அறிந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். அந்த நினைவுகளை அவர் பிரதிபலினு பிரதிபலிப்பு காண்பிக்கிறார். நீங்கள் என்னை அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள், என்னை தூரமாக தள்ளிவிடப்பட்டவர்கள், என்னை வெறுத்து வேறு ஒன்றை வணங்கக்கூடியவர்கள், மதிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு ஆண்டவர் அதை சுட்டி காட்டுகிறார். நீங்கள் என்னை பற்றி அநியாயமாய் கொண்டிருக்கிற ஆலோசனையும் அறிவன். அநியாயமாய். பிரபுக்கள் வீடு எங்கே? துன்மார்க்கருடைய கூடாரம் எங்கே? அவர் கேட்கிறார் பாரு ஆண்டவரை. இப்படியே பார்க்கும் பொழுது துன்மார்க்கன் ஆபத்து வரும் காலத்துக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறான். மேன்மக்கள் யாவரும் நரகத்தில் தள்ளப்படுவார்கள் என்று நம்முடைய பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, அவங்களுடைய கோரி நிலை நிலைத்து நிற்குமா. அதான் சொல்றாரு, அவன் கல்லறைக்கு கொண்டு வரப்படுகிறான், அவனுடைய கோரி காக்கப்பட்டிருக்கும். ஒரு நீதிமான் அல்ல, ஒரு சன்மார்க்கனுடைய அல்ல, தேவனுக்கு பயந்து நடக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய கல்லறையும் அல்ல, ஏழு எளியருடைய கல்லறையும் அல்ல, ஒரு உயர்ந்த மனிதனுடைய கல்லறையுடைய கோரி காக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லுகிறார். ஆனால் அவருடைய அநியாயமாக அற்பமாக எண்ணப்பட்ட அந்த தேவனுடைய செயல்களை ஞாபகப்படுத்தி சுட்டி காட்டக்கூடிய ஒரு நியாயாதிபதியாக தான் இருக்கிறார். அதனால தான் வேதம் நமக்கு அவ்வளோ அழகாக தென்னும் தெளிவாய் நமக்கு சொல்லுகிற ஒரு பெரிய விஷயம் அங்கே நிறைந்து இருக்கிறது.
அது மட்டுமல்ல, தேவன் அப்படின்னா யார் அவர்? அவர் சங்கீதம் ஐம்பது ஆறில் வாசித்தால் அவர் ஒரு நியாயாதிபதின்றார். அவர் தான் நியாயாதிபதி. இந்த உலகத்தில் பிசாசனம் வருகிறான், என்கிட்ட ஒன்றும் இல்லை. அவன் உலகத்தின் அதிபதி, என்கிட்ட ஒன்றும் இல்லை. அப்படின்னா என்னிடத்துல பாவம் இல்லைன்றாரு. அந்த உலக நியாயாதிபதி வெட்கப்பட்டு போகிறான். நம்மக்கிட்ட வந்து ஆயிரம் தப்புக்குதுப்பா, குற்றம் சாட்டுவான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கிட்ட அந்த குற்றம் இல்லைன்னு தலகுனிந்து வெட்கப்பட்டு போகக்கூடியவனாக இருக்கிறான். சங்கீதம் தொண்ணூற்றி ஆறு பதிமூணை வாசித்தால் அவர் பூலோகத்தை நியாயத்தோடும் சத்தியத்தோடும் நியாயம் தீர்க்கிறாராம். ஜனங்களை சத்தியத்தோடு நியாயம் தீர்க்கிறார், பூலோகத்தை நீதியோடு நியாயம் தீர்க்கிறார். அவர் நியாயம் தீர்ப்பதற்காக இந்த உலகத்துக்கு மீண்டும் வருகிறார் என்று சொல்லுகிறார். நியாயம் தீர்க்கிற ஒரு நியாயாதிபதி உண்டு. நம்ம நினைக்கிறோம் உலகத்தார் இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், ஒரு தப்பு அதை நம்ம ஒத்துக்கலைன்னா அந்த மேலே இருக்கிற கடவுள் பார்த்துக்கிட்டுன்னு போயிடுவாங்க. அப்போ ஒரு கடவுள் ஒன்று இருக்கிறார் நியாயம் தீர்ப்பதற்காக. நம்முடைய வேதத்தில் அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நாம் அவரை பிதாவாக நாம் தொழுது கொள்கிறோம் என்று சொல்லித்தால் ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினேழில் ரொம்ப தென்னன் தெளிவாக அவர் எழுதி வச்சிருக்கிறார். அப்போ அப்படி பார்க்கும் பொழுது இன்னொன்று ஒன்று சொல்கிறார் பாருங்க. பிரசங்கி எட்டு அதை வாசித்தால் உயர்ந்தவனுக்கு ஒரு காவலாளி உண்டு, அந்த காவலாளிக்கும் ஒரு காவலாளி உண்டுன்றார். அப்போ இரண்டு பேருடைய காவலாளியை காட்டிலும் அவங்களுக்கு மேலே ஒருத்தர் அதிகமான காவலாளியும் உண்டு. அப்படி தான் ரொம்ப அழகாக ஆண்டவர் சொல்லி கொடுக்குறார். என்ன அழகாக இருக்குது பாருங்கள். ஆ ரொம்ப ஒரு அற்புதமான வேத வசனங்க இது. அதான் சொல்கிறார் பாருங்க. ம் ஒரு தேசத்தில் ஏழைகள் ஒடுக்கப்படுகிறதையும் அப்புறமா நியாயமும் நீதியும் புரட்டப்படுகிறதையும் நீ காண்பாயானால் அது குறித்து ஆச்சரியப்படாத. ஏன்னா ஏழைக்கு ஒரு நீதி, அற்பமானவனுக்கு ஒரு நீதி, கேவலமாக இருக்கிறவனுக்கு ஒரு நீதி, நல்ல கௌரவமாக நல்ல நிலையில் நல்ல செல்வாக்கு உடையவனுக்கு ஒரு நீதி. அவன் என்ன தப்பு பண்ணாலும் கண்டுக்க மாட்டாங்க. அது நியாயம் தீருனா கூட ஏன்னா போம்மா, அது ஒரு தீர்ப்பா, அது ஒரு நியாயமா நீதியான்னு தட்டி கழிச்சிடுறாங்க.
அப்போது ஏழை எளியருடைய நீதி புரட்டப்படுகிறது. ஏசாயா அதை குறித்து சொல்கிறாரு, ஒடுக்கப்படுறவங்க, ஆ ஏழைங்க, விதவைங்க, பரதேசியுடைய நீதியெல்லாம் புரட்டப்படுகிறதுன்றார். ஐயோ அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அது போல் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ பாதிப்பு இருக்குது. நாம் இந்த காலத்தில் கண்ணால் பார்த்து காதால் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். அதனால் என்ன சொல்கிறாருன்னா, உயர்ந்த மேல் உயர்ந்த காவலாளியாக இருக்கிறான், அவர்கள் மேல் உயர்ந்தவரும் ஒருவர் உண்டு. ஒரு மனிதனுக்கு இன்னொரு உயர்ந்தவன் காவலாளின்னா அவங்களுக்குள்ளவே ஒரு காவலாளி, அதுதான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. பரலோகத்தில் இருந்து இந்த பூலோகத்தில் கண்ணோக்கி பார்க்கிறாராம். ரொம்ப அழகாக சொல்லுது சங்கீதத்தில் மற்ற இடங்களில். அவர் பூலோகத்தில் தேவனை தேடக்கூடிய ஒருவன் உண்டா, அல்லது தேவனுக்கு பயப்படக்கூடியவன் ஒரு உண்டா, நீதிமான் உண்டா, தன்னுடைய பாவத்தை உணர்ந்து பரிசுத்தமாய் வாழக்கூடியவன் ஒருவர் உண்டா அப்படின்னு வானத்திலிருந்து, அதான் பரலோகத்திலிருந்து இந்த பூலோகத்தை மனு புத்திரரை கண்ணோக்கி பார்க்கிறார் அப்படின்னு கேட்டால் எவ்வளோ பெரிய ஒரு ஆராய்ச்சியில் தேவன் இறங்குறார். நம்மை குறித்த அவர் ஆராய்ச்சி. அதுதான் வேதம் நமக்கு ரொம்ப தெளிவாய் அற்புதமாய் சொல்லுகிறது. நான் அவர் மேலே இருக்கிறதுனால க நம்முடைய வார்த்தைகளை குறித்து நாம் அறிக்கை செய்து அதுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நம்முடைய நடக்கைகள், நம்முடைய வாழ்க்கை நடைமுறைகளை அவைகளை ஆண்டவர் நியாயம் தீர்க்கக்கூடியவராக அவர் இருக்கிறார் பிரியமானவர்களே. அதுதான் நமக்கு ரொம்ப தெளிவாய் நமக்கு சொல்லுகிறார். இந்த உலகத்தில் அவன் வாழுகிற வாழ்க்கையில் எவ்வளவோ ஒரு நிலையில் அவன் இருக்கிறான். அப்போ அப்படி பார்க்கும்போது நம்முடைய தேவன் யார்? ஒரு நீதி நியாயத்தோடு நியாயம் தீர்க்கிற ஒரு கர்த்தர் தான் நம்முடைய ஆண்டவர். சங்கீதம் ஏழாம் அதிகாரத்தை வாசித்தோம்னா அங்கே அவர் சொல்கிறாரு அந்த பாவிகளினுடைய நிலை என்னன்றது. பாவிகளை தேவன் அவங்க மேலே இரக்கம் வைக்காமல அவங்கள கடிந்து கொண்டு சினம் கொண்டு அவங்க மேலே ஒரு கோபமாகவே இருப்பார் ஆண்டவர். ஏன்னா அவருக்கு அந்த பாவன்ற செய்கை அவருக்கு பிடிக்காது. அதுதான் அவர் நமக்கு நல்லா அழகாக நமக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் பிரியமார்களே.
தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன். இது ஏழு பதினொன்றில் யோபு சொல்கிறார், தேவன் துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிற தேவன் அல்ல, தன்னுடைய நியாய தீர்ப்பில் முகதட்சிணம் காட்டக்கூடிய தேவனும் கிடையாது. பாவினா பாவி, குற்றவாளினா குற்றவாளி. தேவனுக்கு பயந்தவன் என்று சொன்னால் தேவனுக்கு பயந்தவன் தான். அங்கே மனுஷனுடைய செல்வாக்கு எடுபடாது. அந்த இடத்துல தேவனுக்கு முன்னால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழை எளியோர் விதவி கூட இல்லைன்றார். யாரு தவறு பண்ணாலும் தவறு, யார் ஒரு குற்றவாளினா அவன் குற்றவாளி தான்றார். அதுதான் சினங்கொண்டு நடக்கிற ஒரு தேவன். அதாவது துர்க்கிரைகளுக்கு துரிதமாக நமக்கு தண்டனை கிடையாதனால பாவம் செய்ய நம்முடைய இருதயம் துனிதம் கொண்டு இருக்கிறது. அப்போ தேவன் நம்மை கண்டிக்காதனால தான். ஒரு சிறு குழந்தை எடுத்துக்குங்க, சின்ன வயசில் செய்த தப்பை அதை கண்டிக்க மாட்டாங்க. அப்படி சொன்னாலும் கூட யாரும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல குடும்பம் நம்ம இடத்துல நமக்கு நல்லா பழக்கமானவங்க தான். அந்த பிள்ளை செய்கிற தவறை சுட்டி காட்டணும்னு சொல்லி என் நண்பர்கிட்ட வந்தார். நான் நினச்சேன், நம்ம சொன்னால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு, ஐயா நான் சொல்கிறத நீ பார்த்த கேட்ட நீ சொல்லுன்னு போய் சொன்னார். சொன்னாக்கா அவங்க அதை ஏற்றுக்கலை, சொன்னவங்க மேலேயே கடிந்து கொண்டுட்டாங்க. ஊரசு அவங்க வீட்டுக்கு போகும்போது அந்த காரியத்தை சொன்னாங்க. ஆமாம் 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 தப்பு தாம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் மனசு கேட்கல. அம்மா அவர் சொன்னது என்னமோ தப்பாக இருக்கலாம், இதுக்கு முன்னால் வேறு ஒருத்தர் உங்களுக்கு அறிமுகமான நண்பரே எனக்கு கூப்பிட்டு சொன்னாங்க, நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அவங்க ஏற்றுக்கிறவங்க இல்லைன்னு கொஞ்சம் பயம் வந்ததுனால என்கிட்ட வேண்டாம், சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு அவங்க சொன்னாங்க. அப்படியா? அவரும் சொன்னார், நீங்கள் சொல்கிறீங்க. என்னவோ ஃபா ஃபாதர், என் பிள்ளை அப்படி செய்திருக்க மாட்டாங்க, பரவாயில்ல. ஆனால் பின்னொரு காலத்தில் வீட்டில் இருக்கிற அநேக நகைகள் பணங்கள் காணாமல் போகும்போது தான் சந்தேகம் வந்தது. விசாரிக்கும் பொழுது ஒத்துக்கொள்ளுகிறான். சரி, இது விடுங்க. அதே போல் என்ன பண்ணுறாங்கன்னா, சிலர் அப்படியே விடுவதனால ஒரு பெரிய ஒரு தவறு செய்யக்கூடிய மிகப்பெரிய மனிதனாக மாறி விடுகிறான், அல்லது ஒரு பெரிய முரடனாக மாறி விடுகிறான், அல்லது பெரிய ஒரு தவறுகளை செய்யக்கூடிய சமுதாயத்துக்கு கேடுகளை விளைவிக்கக்கூடிய ஒரு குற்றவாளியாய் நீதிமன்றத்தில் நிற்கக்கூடியவனாக மாறிவிடுகிறான். காரணம், பெற்றோர்கள் நாம் ஏற்றுக்கொள்ளாததுனால அந்த பிள்ளை அந்த தவறுக்குள்ளவே வளர்ந்து கொண்டு வருகிறது. பரம்பெடுத்து பிள்ளையை தண்டிக்காவிட்டால் அந்த பிள்ளையை நரகத்துக்கு தான் அனுப்புவோன்னு சொல்கிறார். எப்போ அவர் தரும்பு தப்பு செய்யும் போது அடி, ஆனால் அதுக்காக காயத்தை உண்டாக்காத, காயமில்லாமல் அடித்து பயப்படுத்தி எச்சரிப்பு கொடுத்து அனுப்பு. அதுதான் சொல்லி கொடுக்குறார் ஆண்டவர். சில பள்ளிக்கூடத்தில் வாத்தியருங்க டீச்சர்ஸுங்கெல்லாம் ஸ்டூடெண்ட்டு மாணவர்களை கடிந்து கொள்ளுவாங்க. ரொம்ப நூற்றுக்கு நூறு நல்லது தாங்க அது. எனக்கு தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. ஒரு மாணவி எட்டரைக்கு இல்லை ஒம்பது மணிக்கு வர வேண்டியங்கோ, பகலில் ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்தாங்க கிளாஸுக்கு. விசாரித்தாலும் பதில் சொல்லலை. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாலு அடி பலமாக அடிச்சிட்டாங்க. அது என்ன ஆச்சு, தமிழ்நாடே கொந்தளித்தது. அவங்கள வேலையிலேருந்து எடுத்துட்டாங்க. ஆனால் நான் நினைக்கிறேன், அந்த மாதிரி ஒரு டீச்சர் தான் நமக்கு இந்த காலத்தில் தேவை. ஏன்னா ஒழுங்கற்ற ஒரு பெண்ணை கடிந்து கொள்வதில் தப்பு இல்லை, ஒழுக்கமும் இருக்கணும், படிப்பும் இருக்கணும். அதுதான் ஒரு ஆசிரியருடைய நிலைமை. பிரியமானவர்களே, ஒரு தாயை போல ஒரு தகப்பனை போல கற்றுக் கொடுக்குறாங்க. எப்பவுமே நாம் அவைகளை கண்டுக்காதவைகளாய் போகும்போது தான், அல்லது கொஞ்சம் நிலையை மாற்றும் போது தான் பெரிய தப்புகளை விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதான் சில சமயத்தில் மெய்ப்பெரு வேலியை மேய்துன்ற கதையை மாறிவிடுகிறது. ஆனால் அப்படிப்பட்ட டீச்சர்களை, அப்படிப்பட்ட வாத்தியர்களை கடிந்து கொண்டு வேலையை கூட விட்டு தூங்கலாம். ஆனால் ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும் பொழுது கண்டிக்கக்கூடாது, வரவேற்கணும். நம்மளோட பிள்ளைகள் நல்ல நிலையில் வரட்டும், ஒழுக்கத்தில் வரட்டும், பக்தியில் வரட்டும், ஒரு கீழ்ப்படிதலில் வரட்டும். அதுதான் சில எத்தனையோ பேர் வாத்தியர்கிட்ட அடி வாங்கினவங்க தான் ஒரு பெரிய உயர்ந்த பதவியில் அவங்க அமர்ந்து இருக்கிறாங்கன்று சரித்திரத்தை நம்ம படிக்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நியாயம் தீர்க்கிற ஒரு உண்டு என்று கேட்டால் அது தேவனாகிய கர்த்தர் ஒருவர் தான். சங்கீதத்தில் நம்ம ஒன்றில் வாசித்தால் நீதிமானுடைய சபையிலும் பாவிகள் நிலை நிற்க மாட்டாங்க என்று அங்கே சொல்லுகிறார் ஆண்டவர். அதாவது ஆகையால் துன்மார்க்கிற நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையில் நிற்க மாட்டாங்க. நீதிமானுக்கும் பாவிக்கும் துன்மார்க்கனுக்கும் சம்மதம் கிடையாது. ஏன்னா அந்த திருட்டு புத்தி திருட்டுத்தனமாகவே இருக்கும். அந்த பொய் பித்தலாட்டம் அப்படி தான் இருக்கும், திருத்த முடியாது. சில கரை படைந்த வஸ்திரத்தை என்ன லிக்விடு போட்டு தேய்ச்சாலும் அந்த கரை போகாது, அது ஸ்டாண்டர்டாக புஷ்டு இருக்கும். சில பாத்திரங்கள் என்னத்தான் போட்டு தேய்ச்சாலும் கொண்டாலும் அதில் அழுக்கு கொஞ்சம் இருந்து தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் சகல பாவங்களை சுத்திகரித்து நம்மை பரிசுத்தமாக்குது என்று சொல்லித்தான் வேதம் சொல்லுகிறது. வெளியேறப்பட்ட ரத்தத்தினால தான் நம்மை மீட்டெடுக்கிறார் என்று சொல்லி இந்த ஒன்று பேதுருல பதினெட்டு பத்தொன்பதில் நம்ம வாசிக்கிறோம் பிரியமார்களே. ஆகவே தேவன் ஒரு நியாயாதிபதி, அதை மறந்துடக்கூடாது. அதான் நமக்கு ஆண்டவர் சொல்லுகிற மிகப்பெரிய ஒரு சத்தியம். நீதிமானிகளை குறித்து சொல்கிறாரு, பிலாத்து எடுத்துக்கிட்டா இயேசு கிறிஸ்துவை குற்றவாளி என்று தீர்த்து தண்டனை கொடுக்கணும். ஆனால் அந்த நியாயாதிபதி அப்படி இல்லை, விசாரிக்கிறார். அதுதான் நியாயாதிபதியுடைய ஒரு கடமை. பொய் உள்ளவனா உண்மை உள்ளவனா, என்ன தப்பு பண்ணலாம் ஏது பண்ணலாம், எப்படி ஜனங்க ஆயிரம் பேர் குற்றம் சாட்டலாம், அது இல்லை, ஆயிரம் பேரையும் விசாரிக்கிறான், இயேசுவை விசாரிக்கிறான். பார்த்தான், இயேசு கிறிஸ்துக்கிட்ட இது இல்லை, குற்றம் இல்லை, அதனால் கை கழுவி நழுவி போகிறார். அதுதான் நியாயாதிபதி. அவர்கிட்ட எதுவுமே இல்லைன்றார். அதே போல் லேவியராகமம் பத்தொம்போது பதினஞ்சு முப்பத்தஞ்சு வாசித்தா நியாய தீர்ப்பில் அநியாயம் செய்தவனுக்கு என்ன இல்லை, முகதர்சனத்தை நம்ம காட்டக்கூடாது. பாவி பாவித்தான், குற்றவாளி குற்றவாளித்தான், அப்படி தான் நியாயம் தீர்க்கணும். அதுதான் தேவனுக்கு முன்னால் நாம் நியாயம் செய்கிற ஒரு நியாயஸ்தானம் அங்கே தான் இருக்கிறது பிரியமார்களே. தேவன் நியாயாதிபதி. அது சொல்கிறாரு இந்த இடத்துல, நீங்கள் சொல்லுகிற வசனம் அல்லது நம்ம கேட்கிற வசனமே நம்ம நியாயம் தீர்க்கிறதா. இயேசு கிறிஸ்து வருகிற நாளில் அவர் நியாயம் தீர்க்க மாட்டார். அவர் சொல்லப்பட்ட வசனங்கள், நமக்கு அறிவிக்கப்பட்ட வசனங்களை நமக்கு என்ன செய்யும், நியாயம் தீர்க்கும்னு சொல்லுகிறார்.
ஒரு சாட்சி ப்ரூவ் பண்ணுறார் பார் ஆண்டவர். அன்னைக்கு சொன்ன நீங்கள் கேட்கல. அதான் புல்லாங்குழல் உழுதன கூத்தாடவில்லை, புலம்பினேன் வருத்தப்பட்டு அழவில்லை. அப்போ அவ்வளோ ஒரு கடினமான கல் உள்ளம் கொண்ட, அதை கல் இருதயம் கொண்ட நம்மளுடைய மனசாட்சி செத்ததாக இருக்கிறது. அதனால் அதை பற்றி ஒன்றும் நமக்கு உணர்வு இல்லை. அதான் கல்லான இருதயத்தை எடுத்து சதையான இருதயத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று பக்தன் ஒருவர் வேதத்தில் கேட்கிறார். அதுதான் நமக்கு வேணும் பிரியமானவர்களே. நீதிமான கொட்டினால் அவன் ஏற்றுக்கொள்ளுவானா? ஏன் கேளு, அவனை கடிந்து கொள்ளும்போது அவனுக்கு தலைக்கு ஒரு எண்ணெயாக, ஒரு அருமையாக, ஒரு கிரீடமாக, வாழ்க்கையின் ஒரு முன்னேற்றமாக இருக்கும். ஆனால் அதே ஒரு துன்மார்க்கனை கொட்டினால் அது நமக்கு திரும்பி கொட்டக்கூடியதாக அமையும். அதுதான் ஆண்டவர் நமக்கு தெளிவாய் நமக்கு சொல்லுகிறார். சரியான ஒரு தீர்ப்பு. சாலமோன் கூட அப்படிதான். தெய்வம் கொடுத்த ஞானத்தினால ஒரு ஸ்திரீயினுடைய குழந்தையுடைய தாய் எது என்று உண்மையான தாயை கண்டுபிடிக்கிறது தான் அந்த நியாயாதிபதியினுடைய ஒரு ராஜாவுடைய தீர்ப்பு. கைக்கூலி வாங்குவது அல்ல, கரெக்டாக அதான் நேர்மையாக தீர்க்கிற தீர்ப்பு தான் மிகவும் உண்மை உள்ளது என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார் பிரியமானவர்களே. அதே போல் மத்தேயு இருபத்தஞ்சை வாசித்தா அங்கே என்ன சொல்லுகிறார்னா, நியாய தீர்க்கிற தேவன், வெள்ளரி வெள்ளாடு செம்மறி ஆடு என்று பிரிக்கிறவர், தேவன் சமூகத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருந்து மற்றவங்க மேலே அன்பை காட்டி அரவணைக்கிறவங்க, அன்பில்லாத ஒதுக்கப்பட்டு போகிறவங்களுடைய வாழ்க்கையை அங்கே சரியானபடி விசாரணை செய்கிறார். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே உள்ள வாருங்கள் என்றார். மற்றவங்களை மரண நாட்களில் அவரை நியாய தீர்க்க எழுந்திருக்கும் போது ஒருத்தர் ஆக்கினி அடையும்படி எழுந்து போவாங்க, ஒருத்தர் நித்திய ஜீவன் அடையும்படி எழுந்து போகிறாங்க. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, ஆக்கினை அடைவதற்காக நான் இந்த உலகத்துக்கு வரவில்லை. நான் எல்லாரும் ஜனங்களும் மனம் திருந்தி வாழ்ந்து ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலகத்துக்கு வந்தேன். நான் இந்த உலகத்தில் சிலுவையை சுமந்து பாடுபட்டு மரித்து நான் அடக்கம் பண்ணப்பட்டது எதற்காக? நீங்கள் மனம் மாற வேண்டும் என்பதற்காகத்தான். என்னோட உபதேசம் பைத்தியமானது தான், ஆனால் அதை விசுவாசித்து நம்பிக்கை வச்சு மனம் மாறும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு தேவ பலனாய் இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பாக இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு பாவ மன்னிப்பின் திருப்தி இருக்கிறது. எத்தனையோ பேர் தவறு செய்து ஜெயிலுக்கு போயிடுவாங்க. அதாவது கள்ளன் மரணப்படை இது சாகிற தண்டனை கொடுத்துட்டாங்க இயேசு கிறிஸ்துவை போல் அவனுக்கும். ஆனால் அதில் ஒரு பெரிய முக்கியத்துவம் என்னன்னு கேட்டால், கடைசி காலங்களில் ஆண்டவரே நான் செய்தது தவறையா, இந்த உலகத்தில் என் மனப்போல நான் வாழ்ந்துட்டேன் ஆண்டவரே, குற்றம் என் உள்ளத்தில் தான் உண்டு, என்னை மன்னித்துரையா, என்னை மன்னித்து சேர்த்துக்கொள்ளுமையா, ஒரு மறுவாழ்வு கொடுப்பீராக்க. நியாய தீர்ப்பின் நாளிலே நான் மரண தண்டனை அடைவதை விட நியாய தீர்ப்பின் நாளிலே மரண ஆக்கினி அடையாதபடிக்கு எனக்கு ஒரு ஜீவனை கொடுந்தான். கள்ளனும் கேட்டார். எத்தனையோ பேர் ஜெயிலில் இருக்கவங்களும் ரட்சிக்கப்பட்டாங்க, மரணத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க. ஏன் கேட்டால் கர்த்தராக இயேசு கிறிஸ்து அவங்களுடைய பாவத்தை மன்னித்து பரலோகத்தினுடைய நிச்சயத்தை கொடுத்து கிறிஸ்துவின் பிள்ளைகளாக அவரை அரவணைத்து தேவன் பரலோகத்துக்கு கொண்டு போகிறதுனால அவங்க அதை உணர்ந்து திருந்திட்டாங்கன்னு எத்தனையோ சரித்திரத்தை நாம் கேட்கிறோம். நியாய தீர்ப்பு தேவனுடைய கையில் இருக்குது பிரியமார்களே. அவர் சொல்கிறாரு, நான் அந்த இதை சொல்கிறாரு, உங்களுக்கு அந்த ரட்சிப்பை நான் கொடுக்குறேன், நன்மைகளை செய்கிறேன், அற்புதம் செய்கிறேன், அடையாளங்களை செய்கிறேன், எல்லாமே செய்தால் கூட தண்டனைக்கு தப்பிக்காத நீங்கள் க அந்த ரட்சிப்புக்கு கவலையற்றவளாக இருந்தால் நான் என்ன செய்வேன்னு எபிரேயரில் சொல்கிறார். அப்போது நமக்குள்ள ஒரு கவலை, நமக்குள்ள ஒரு பாதம் பாரம், நமக்குள்ளவே ஒரு ரட்சிப்பின் மனம் மாறும் ஒரு உணர்த்துதல் இருக்கணும். எப்பவுமே அதே தப்புல செய்து கொண்டே தப்புல தான் வாழணும்னு சரித்திரம் சொல்லலை. நம்முடைய குணம் அப்படி இல்லை. ஏன் திருந்தி வாழ முடியாதா? உழைச்சி சம்பாதிக்க முடியாதா? திருடி தான் பண்ண வாழ்க்கை செய்யணுமா? தப்பு செய்து தான் வாழ்க்கை செய்யணுமா? இல்லை பிரியமார்களே, எத்தனையோ ஏழை எளியவருங்க ரோட்டில் ஓரத்தில் உக்காந்து ஏதோ சின்ன சின்ன வியாபாரம் பண்ணி வாழுகிறாங்க. அவங்கக்கிட்ட தப்பு இல்லை. ஏன்னா நியாய தீர்ப்பு நாளையில் மரண தண்டனை அடையக்கூடாது. மரண தண்டனை நித்திய ஆக்கினை அடையாதபடிக்கு பரலோகத்தின் மேன்மை சந்தோஷத்தை அடையும்படி பிரயாசப்படுவது தான் நம்ம இந்த உலகத்தில் ஒரு வாழ்க்கை. ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யார் என்று கேட்டால் நியாயம் தீர்க்கிற பிதாவாகிய தேவன், தேவனாகிய பிதாவாகிய கிறிஸ்து நமக்கு அப்பா பிதாவென்று அழைக்க புத்திர சுவீகாரத்தை கொடுத்த அந்த இயேசு கிறிஸ்து தான் நியாயம் தீர்க்கிறவராக இந்த உலகத்தில் மீண்டும் வருகிறார், மீண்டும் வருகிறார், நியாயம் தீர்க்க வருகிறார். கட்டாயம் வருவார். நான் மனம் மாறி பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்கு ஒரு சாட்சி உள்ள ஒரு ஜீவித்தை நம்ம வாழ்வோம். அதுதான் பிரியமானவர்களே, ஒரு மது அருந்தக்கூடியவங்க, போத வஸ்துகளை உபயோகிக்கிறவங்க எவ்வளோ நாள் தாயா அதில் நம்ம மயங்கி கிடப்போம். மனைவி பிள்ளைங்க எவ்வளோ மானம் மரியாதை கெட்டு போகுது. திருந்துவோம். தவறு செய்யறதுனால எவ்வளோ அவமானம் குடும்பத்திற்கு. ஒரு குடும்பத்திற்கு ஒரு கௌரவத்தை கொடுக்கலாம் இல்லை. மனம் மாறுங்க. இயேசுடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் தான் வேதம் சொல்லுகிறது. அது உண்மையும் நீதியும் சத்தியமான வார்த்தைகள். அவரிடத்தில் உணர்ந்து வரோம் என்று கேட்டால் அவர் மன்னித்து சேர்த்து கொள்ள அவர் எப்பயுமே ஆயத்தமாக ஆவலாக இருக்கிறார். பிரியமானவர்களே, தொடர்ந்து நாம் ஜெபிக்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.